வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு J C B three D X வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்ல இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்க வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜினுங்க. இன்ஜின் கே கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலாக இருந்தாலும் நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டும் வெல்டு கிராக்கிலாம நல்ல நிலையில இருக்குதுங்க. முன்னாடி பூமும் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக்கிலாம நல்ல நிலையில இருக்குங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்னு பார்க்கும்போது நல்லா கண்டிஷனில் வெல்டு கிராக்கிலாம நல்ல நிலையில இருக்குதுங்க. பாடி கேபினும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி நான்கு டயர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. பைப் லைன்ல எல்லாம் முன்னாடி பின்னாடி எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல முறையில் வச்சிருக்கிறாங்க. பேக் பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய டீத்து குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டி வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படுபவர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரோட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸை வச்சு ஓட்டிக்கிறாங்க. தேவைப்படும் பொக்லின் கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.